வணக்கம். புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிளா காங்கிரசார் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது வழியில் இருந்த ரெஸ்டோ பார்களை முற்றுகையிட்டதால் காவல்துறையினரிடம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் நேற்று முன்தினம் இரவு ரெஸ்டோ பாரில் நடைபெற்ற தகராறில் ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்ட நிலையில் மற்றொரு இளைஞர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்கும் ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிளா காங்கிரசார் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு மகாத்மா காந்தி வீதியில் இருந்து சட்டமன்றம் நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது நேரு வீதி வழியாக மிஷன் வீதி சந்திப்பை அடைந்த அவர்கள் அங்கு இருந்த இரண்டு ரெஸ்டோ பார்களை முற்றுகையிட்டு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கூட்டத்தில் இருந்த பெண்கள் ரெஸ்டோ பாரை சூறையாட முயன்றதால் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மகிளா காங்கிரசாரின் இந்த போராட்டம் காரணமாக நேரு வீதி, மிஷன் வீதி சந்திப்பில் பரபரப்பு ஏற்பட்டது.
செய். உடனடியாக ரத்து செய். ராஜினாமா செய், ராஜினாமா செய். ரங்கசாமி ராஜினாமா செய். ரங்கசாமியை ராஜினாமா செய். மாநில அரசு, புதுச்சேரி அரசு. கொலை கும்பல்.
தண்ணியா?
உடைக்கா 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 அக்கா உடைக்கா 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 அக்கா உடைக்கா உடைக்கா
காவல்துறை அம்மா.
அதை கேட்கறதுக்கு யாரும் இல்ல. ஏடி செருப்பாலே அடி.
நீங்க யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க? மக்களுக்கு பாதுகாப்பு, ரெஸ்டோ பாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களாம்மா? நீங்க மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற ரெஸ்டோ பாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களா? காவல்துறையே, காவல்துறையே, ரெஸ்டோ பாருக்கு காவல்துறை,
அடிமை காவல்துறை, அடிமை காவல்துறை,
மக்களுக்கு பாதுகாப்பு கொடு.
அடிமை காவல்துறை.
மக்களுக்கு பாதுகாப்பு கொடு.
ரெண்டு ரெஸ்டோ பார்களை நாம் இப்பொழுது முற்றுகை போராட்டம் நடத்தினோம். ஆனா அந்த காவல்துறையில அவங்க கொடுக்கிற கூட்டம் இங்க இருக்குது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில புதுச்சேரியில உள்ள, அதாவது புதுச்சேரியில வரை என்ஆர் காங்கிரஸ் நிக்கிறது இல்ல. புதுச்சேரியில பள்ளிக்கூடத்து பக்கத்துல, கோயில் பக்கத்துல.